வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் முருங்கைக்காய் பறிக்க போகிறோம். முருங்கைக்காய் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நம்மக்கிட்ட 2 மரம், ஒரு 3 வருஷம் பழமையான மரம். காப்பு இந்த தடவை பரவாயில்ல, எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். நம்ம ஒரு 3 அடி லென்த் இருக்கும் மினிமம். அதுக்கும் குட்டையும் இருக்குது, ஆனால் 3 அடி லென்த் இருக்கும். இந்த வருஷம் நல்லாவே காய்ச்சிருக்கு. ஏன்னா இயர் ஆக ஆக வந்து ஈல்டு வந்து கூடுது. நம்ம மதுரை மார்க்கெட்டுக்கு அனுப்புறதுக்கு நம்ம பிடுங்கிருக்கோம். கிலோ 30 ரூபா ரேட்டுன்னு நினைக்கிறேன். நேற்று பார்த்தேன், சரின்ட்டு இன்றைக்கி பிடுங்கி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. இந்த மரம் பாருங்களேன், காப்பு அதிகமாக இருந்தாலும் அப்படியே படுத்துருச்சு வீட்டை ஒட்டி. நம்மளுக்கும் அதுவும் ஒரு சாதகம்தான். போய் மாடியில் போயிட்டு நின்று அப்படியே பறிச்சுக்கிட்டு வந்துட வேண்டியதான். நல்ல ஒரு அறுவடைங்க, சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லா காப்பு, காய் நல்லா சதைப்பற்று தான் இருக்குது. ஒரு துரட்டியை கட்டி லாங்காக நீட்டிக்கு இருக்கிறது ஃபுல்லாக எங்கள் வீட்டம்மா பிடுங்குறாங்க பாருங்க. இதில் 2-3 குச்சி உடஞ்சி போச்சு. அப்படியே இழுத்து இழுத்து கொடுக்கும். நான் வந்து அப்படியே பிடிச்சி இழுத்து அப்படியே எல்லாத்தையும் பிடுங்கணும். ஏன்னா முருங்கைக்காய் நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா சாம்பாருன்றது ஒரு இன்றியமையாதது. அதில் நம்ம முருங்கைக்காய் சேர்ப்போம். அதுபோக முருங்கைக்காய் பொரியல், கூட்டு, அவியல் அந்த மாதிரி எல்லா வகைக்கும் முருங்கைக்காய் வந்து யூஸ் ஆகும்.
மேலே போடு.
நல்லதொரு அறுவடை அமைச்சு மேலே பறித்து முடிச்சுட்டு அப்படியே கீழே வர பாருங்க, எப்படி கொத்து கொத்தாக தொங்கிருக்கு பாருங்க. அந்த கீழே வந்துட்டோம். மேலே பறிச்சுட்டு இப்படியே கீழே வந்தாச்சு.
துரட்டி இருக்கா பாரு.
தெரியுதா? ஆனால் ஹைட்டாக போனதுனால அதனால் மரத்தை வந்து நீ குறுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. நீ கவாத்து பண்ணி கொஞ்சம் ஷார்ட்டாக வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான். நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ முருங்கை அறுவடை போடுறப்ப எல்லாமே ஷார்ட்டாக வெட்டி வச்சுக்கலாம்னு முடிவில் இருக்கேன். இதெல்லாம் கீழே பிடுங்கின காய், மேலேருந்து பிடுங்கணும்ல, கீழே விழுந்துச்சுல அந்த காய் ப்ளஸ் நம்ம பிடுங்கினது.
எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அதோட அந்த பிசின்னு இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் லைட்டாக தொடச்சி விட்டுட்டு குவாலிட்டி பிரிக்கணும்ல, அடிபட்ட காய் அடிபடாத காய். ஏன்னா மார்க்கெட்டுக்கு வந்து விவசாயி நம்ம அனுப்புறது ஃபுல்லாகவே நல்ல காய் தான் அனுப்புவோம். கெட்ட காயை ஃபுல்லாக நம்ம வீட்டுக்கு வச்சுக்கிருவோம் குழம்புக்கு. அதே இதுதான் இங்கே நமக்கு. லைட்டாக தொடச்சி விட்டு அப்படியே அம்மா அடுக்குறாங்க. நல்லா திரட்சியாக சதைப்பற்றோடு இருக்குங்க. மேலே பிடிங்கி வச்சோம்ல, போயிட்டு அதை அள்ளிக்கு வந்துடலான்னு அப்படியே மேலே போனேன். ஓரளவுக்கு காய் தேறுதோம். தெரியுதா? ஒரு 100 காய்கிட்ட இருக்குமா? கீழே கொஞ்சம் பிடிங்கிருக்கோம். சரி வாங்க, அப்படியே அதை அள்ளிக்கிட்டு கீழே போகலாம். போயிட்டு மொத்தமாக அடுக்குவோம். வாங்க. அதுக்குள்ள அம்மா அடிக்க முடிச்சிட்டாங்க ஓரளவுக்கு. நான் கட்டாக கட்டி போய் மார்க்கெட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி சொன்னேன். ஆனால் வந்து அம்மா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு சாக்கு அரிசி சாக்கு ஒன்று எடுத்து அதுக்குள்ளே வச்சு கொண்டு போனால் தான் சேஃபாக இருக்கும் அப்படின்னாங்க. அதுவும் கரெக்டு தானே. அதனால் சேஃபாக அரிசி சாக்குள்ளே வச்சு கொண்டு போவோம். முழுசாக பேக் பண்ணி முடிச்சிருவோம். நல்லா தான் மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறோம். சீக்கு வந்தது, உடஞ்சது. இது ஃபுல்லாக வந்து அந்த எங்கிட்ட லெஃப்ட் சைடு போட்டிருக்கோம் பாருங்க, இது ஃபுல்லாக உடஞ்சது, கொஞ்சம் காய் சின்னது, அந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கிறோம். மற்றது ஃபுல்லாக வந்து மார்க்கெட்டு தான் போகுது. இந்த அப்படியே உள்ளே பேக் பண்ணுறாங்க பாருங்க அம்மா. ஒரு 200 காய் வந்துச்சுங்க. சும்மா சொல்லக்கூடாது, நல்ல விளைச்சல் தான் அந்த வட்டம். கீழே அடி வந்து கீழே இருக்க மாதிரி, காம்பு வந்து மேலே இருக்க மாதிரி அப்படியே உள்ளே அமைக்கிடுச்சு. நல்ல ஒரு அறுவடைங்க, உண்மையிலே சிறப்பாக இருந்தது. என்ன உரம் மேலாண்மை என்ன பண்ணேன்றதை பற்றி அடுத்த வீடியோவில் போடுறேன். இது வந்து.